வழக்கத்துக்கு மாறாக அன்று மிகுந்த புன்னகையோடு எழுந்தாள் விசாலம்மா புறவாசலுக்கு சென்று கிணற்றில் நீர் எடுத்து முன்வாசல் தெளித்து விறுவிறுவென கோலம் போட்டார் பஞ்சாரத்து கோழியெல்லாம் வெளியே மேயவிட்டார் எதிர் வீட்டில் எப்பொழுதும் ஐந்தரை மணிக்கு எழுந்துவிடும் சேது தாத்தா என்னத்தா காலையிலேயே எழுந்துடுச்சு கோலமெல்லாம் போட்டுட்டேனார் அதற்கு இதுநாள் வரை பிடிச்சிக்கிட்டு இருந்த பீடை நேற்று ரபைக்கு ஒளிஞ்சதில் இருந்து பொழுது எல்லாம் என் குடும்பத்துக்கு நல்ல பொழுதுதான் என்று சொன்னால் என்றுதான் சொல்ல வேண்டும் இதற்கு முந்தின தினம்தான் தனது மருமகள் ஆனந்தியை அவளது பிறந்த வீட்டுக்கு மூன்று வாரம் போய் வருமாறு அனுப்பியிருந்தால் விசாலம்மா என்று தான் சொல்ல வேண்டும் ஆனந்திக்கும் விசாலம்மா மகன் நாகராசுக்கும் திருமணமாகி நான்கு வருடம் முடிந்தும் இன்னும் குழந்தை பிறக்கவில்லை என்பதே இதற்கு காரணம் காலையில் எழுந்து வழக்கம் போல வயலுக்கு போவதற்கு ஆளுக்கான வேட்டியுடன் கிளம்பி கொண்டிருந்தான் நாகராசு அத்தா நான் வயலுக்கு போறேன் என்று புறவாசல் வழியாக புறப்பட்டான் வெடுக்குன்னு வச்சதை வச்ச இடத்துலேயே வச்சுப்பட்டு புறவாசலுக்கு ஓடினாள் விசாலம்மா நாகராசு உனக்கு இந்த சம்சாரம் வேண்டாம்ப்பா இன்னைக்கு நம்ம பக்கத்து ஊர்லேருந்து உன்னைய மாப்பிள்ளை பார்க்க வர்றேன்னு சொல்லி இருக்காங்கப்பா என்றார் இதை கேட்டும் அதிகம் கோபப்படாதவனாக தோளில் கிடந்த துண்டை மட்டும் எடுத்து உதறிவிட்டு தலைப்பாகையாக கட்டிக்கொண்டு விசாலம்மாவை முறைத்துப் முறைத்து பார்த்தான் நீயும் இதை என்கிட்ட ரெண்டு வருஷமாக சொல்லிக்கிட்டே தான் இருக்க ஆனால் இதெல்லாம் கூடி வரது கூடி வராது சொல்லிவிட்டேன் கல்யாணமே வேணாம்னு எனக்கு இவளை கட்டி வச்சு இப்ப இவ வேண்டாம்னு இன்னொருத்தியா என்று சாடினான் என்றுதான் தான் சொல்ல வேண்டும் அந்த எடுப்பு எடுத்தவளை பத்தி பேச வேண்டாம் என்றார் மேலும் நாகராசுவின் தங்கை ராணி முழுகாமல் இருக்கிறதா கல்யாணம் செஞ்சு கொடுத்த இடத்துல இருந்து சேதி வந்ததும் இரண்டு நாட்களாகவே விசாலத்தை பெருமையின் உச்சியில் வைத்திருந்தது மரட்டு பொண்ணை நம்ம தலையில கட்டி வச்சு நம்ம வம்சத்தை அழிக்கு பார்க்குறானுவர் என் பொண்ணு போன நாலு மாசத்துல முழுகாமல் இருக்கா இங்க என்னடானா இந்த மரட்டு பொண்ணு வச்சு நான் நாலு வருஷமாக மாரடிக்கிறேன் என்று புறவாசலில் இருக்கும் காய வைத்த வரட்டிகளை எல்லாம் எடுத்தபடியே பேசி கொண்டிருந்தால் விசாலம் அந்த சிறுக்கி வந்ததிலிருந்தே நேரம் சரியில்லை என்று கடுகெடுத்து கொண்டா நீ என்ன செய்வியோ தெரியாது எனக்கு நம்ம வம்சம் இதோட நின்னு போறதுல சம்மதம் இல்லை இன்னைக்கு மதியத்துக்கு உன்னை பார்க்க வருவதாக ரெண்டாம் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு தான் வராங்க நீ கலனையிலிருந்து வெள்ளன வந்து சேரு வெயில் உச்சியில் இருக்கும்போதே வந்துடுவாங்க என்று விசாலம் சொன்னால் என்றுதான் சொல்ல வேண்டும் அம்மா எப்பவும் பேசும் பேசுமென்று அறிந்து கொண்டவன் மறுபேதும் பேசாமல் வயலுக்கு பொறுப்பட்டான் மனதுக்குள்ளேயே மதியம் வீட்டுக்கு வர வேண்டாம் என்று முடிவெடுத்து கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும் இதற்கு மனைவி மேலிருந்த அவனது பாசத்தை விட இன்னொரு கல்யாணம் செஞ்சுக்கிறதுல விருப்பம் இல்லாமல் இருந்ததே முக்கிய காரணமாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும் இதையெல்லாம் அங்கிருந்தே கேட்டபடி இருந்த சேதுதாத்தா விசாலத்திடம் மகன் ஒத்துக்கிட்டானா என்றார் அவருக்கு விசாலம்மா செய்வது எதுவும் பிடிக்கவில்லை என்றாலும் எதிர் வீடு என்பதற்காக எப்பொழுதும் பேசி வைப்பார் இவருக்கு ஆனந்தி மீதும் ஒரு பாசம் உண்டு பல நேரம் இவர் நோயில் கஷ்டப்பட்ட போதெல்லாம் தென்னையில் தனியா படுத்துக்கிட்டு இருப்பவருக்கு ஆறுதலா கஞ்சி தண்ணி கொடுத்து பேசிவிட்டு அவள் வருவதே காரணம் பதிலாக விசாலம்மா அவருக்கு ஒன்றுமே சொல்லவில்லை சேது தாத்தா ஆனந்திவுடன் பாசமாக இருப்பது விசால் அம்மாவிற்கு பிடிக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும் படபடப்பாக அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு மாட்டுக்கு கழனி தண்ணியும் வைத்துவிட்டு நம்ம பையனுக்கு ஒன்றும் குறையில்லை எல்லாம் அவளுக்கு தான் குறை என் வம்சத்தில் பிறந்த என் பொண்ணு போய் நாலு மாசத்துல உண்டாயிட்டான் ஆனந்திக்கு தான் குறை இருக்கணும் போனது திரும்பி வரதுக்குள்ள இவனை ஒரு தாலியை கட்ட வச்சிடணும் வந்த சிறுக்கி இங்கனையே கடந்தா கிடக்கட்டும் அவ அப்பம் வீட்டுக்கு போகட்டும் என்று மாட்டிடம் பேசி கொண்டிருந்தார் நடந்தது எல்லாம் சொல்லி முழு சம்மதத்துடன் தான் மாப்பிள்ளை பார்க்க வருகிறார்கள் கிட்டத்தட்ட இது தேதி குறிக்க மட்டுமே அவர்களுடைய வீட்டில் வரதட்சணை எதுவும் கொடுக்க முடியாமல் இருப்பதாலும் வீட்டில் நான்கு பெண்கள் கல்யாண வயசுல இருப்பதாலேயும் முதல் பெண்ணை இப்படி கட்டி வைக்க சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க மெதுவாக நகரும் சூரியன் அன்று விசாலத்துக்காக வேகமாக நகர்ந்தது போல ஒரு உணர்வு அவளுக்கு ஆனால் இன்னும் நாகராசு வீட்டுக்கு வந்து சேரல திரு வழியே போன ஒருத்தருக்கிட்ட தன்னோட பையனை வயக்காட்டில் இருந்து வேகமாக வர சொல்லும்படி சொல்லி அனுப்பியிருந்தது அவளுக்கு ஆறுதலாக இருந்தது மாப்பிள்ளை பார்க்க வந்த பதினைந்து பேரும் வந்து வீட்டுக்குள் உட்கார்ந்து கொண்டனர் வந்து அமர்ந்த பெண்ணின் அப்பா ராசவேலு சுவற்றில் கவனிக்கப்படாததாய் தொங்கிக் கொண்டிருந்த விசால் அம்மாவின் கணவர் படத்தை காண்பித்து இவர்தான் அவங்க கணவர் என்று கேட்டார் அவரே தான் பத்து வருஷமாச்சு அவர் போய் சேர்ந்து இந்த குடும்பத்தை படாத பாடுபட்டு கரை சேர்த்துட்டேன்னு நினைச்சா குளத்தை கெடுக்கனே ஒருத்தி வந்து சேர்ந்துட்டார் இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியாக முடிஞ்சதுன்னா நான் மகராசியா போய் சேர்ந்துடுவேன் என்று சொல்லிக்கொண்டே பலகாரங்கள் பரிமாறினார் நாகராசு வருவதாய் தெரியவில்லை ஆனால் பேச வேண்டியதெல்லாம் கிட்டத்தட்ட பேசி முடிந்தாயிற்று இன்னும் இரண்டு வாரத்தில் திருமணத்திற்கு நாளும் குறித்தாயிற்று அந்த சமயம் உள்ளே இருக்கும் கூட்டத்தை கவனிக்காத பக்கத்து ஊர்க்காரர் ஒருவர் திண்ணையில் வந்து அமர்ந்து விசாலத்தை கூப்பிட்டார் விசாலம்மா மகளை கட்டி கொடுத்த ஊர்க்காரர் என்று தெரிந்ததும் விசாலம் உடனடியாக வெளியே சென்று பேச ஆரம்பித்தார் வந்த பெரியவர் தந்தி போல பேச ஆரம்பித்தார் உம் அவளுக்கு வயிற்றில் பிள்ளை எதுவும் இல்லையாம் அது வெறும் கட்டி தானே ஊர் பெரிய ஆஸ்பத்திரியில் போய் பார்த்ததற்கு இவளுக்கு புள்ள பிறக்கிற வாக்கியமும் இல்லைன்னுட்டாங்க நீ போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடு மாப்பிள்ளை வீட்டில் இவளை வெட்டி விட்டுப்பிட்டு வேற கல்யாணத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருவாக போல இருக்கு எனக்கு சோழி நிறைய கிடைக்குதாத்தா நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு திண்ணையை காலி செய்து விட்டார் அந்த திண்ணை லேகியை உட்கார்ந்து அழுந்தபடி உறைந்து இருந்தால் விசாலம்மா இதை பார்த்துவிட்டு வேறு ஏதும் சொல்லாமல் சொல்லி அனுப்புங்கள் என்று கூறிவிட்டு வந்தவர்கள் இடத்தை காலி செய்து விட்டார்கள் இதை பார்த்து கொண்டிருந்த சேதுதாத்தா மெதுவாக புன்னகைத்துக் கொண்டார் என்றால் என்றார்